அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூங்கில் புல்லினத்தைச் சேர்ந்த மூங்கிலோட பயன்களை தான் இப்போ ஒரு பதிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், பின்னாடி மூங்கிலுடைய வகைகள்லாம் டெமோ பண்ணிருக்கிறாங்க. நல்லா அவ்வளோ பாருங்கள், மூங்கில் இத்தனை வகையான மூங்கில் இந்த பூமி தாய் நமக்காக கொடுத்திருக்கிறாள். அந்த பூமியிலிருந்து பெறப்பட்ட மூங்கிலை வைத்து என்னென்ன மாதிரியான பொருட்களை நாம் வந்து தயாரிக்கலாங்கிறதுக்கும் அவங்க ஒரு உதாரணம் காட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? அழகு அழகு அப்படியே அழகாக வார்த்திருக்கிறாங்க. ஓகே, பார், தொப்பி முதற்கொண்டு குடுவை, என்னென்ன வகையாக அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு இயற்கை தந்த பொருளை இயற்கையாகவே பயன்படுத்தி வாழ்ந்தால் நமக்கு ஏன் நோய் நொடி வருது அப்படிங்கிறத சொல்லாமல் தத்ரூபமாக விளக்கியிருக்காங்க. நாம் என்ன செய்கிறோம், எதையாச்சும் ஒன்று கடையில் வாங்கி அல்லது வந்து ஒரு கெமிக்கல் ப்ராடக்டை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது அப்படி இல்லை. மண் தந்தது, மண் மகள் தந்தது. அதை வைத்து நம்முடைய சிந்தனை திறனை மேம்படுத்தி இத்தனை வகையான பொருட்களை நாம் தயாரிக்கலாம். இதுதான் இயற்கையோடு இணைந்த வாழ்வு, இயைந்த வாழ்வு. அதை விட்டுட்டு கண்ட கண்ட தின்னுபிட்டு போய் ஆஸ்பத்திரியில் அக்கறாக படுத்துக்கிறது, கூட இருந்தவங்களாம் தவிக்க வர்றது. இனியாவது இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம்.